C S K real estate, நான் உங்கள் ஜாகிர். அனைவருக்கும் வீடு நிலம் என்ற உயரிய நோக்கத்துடன் உங்களுடன் ஒரு பயணம். உங்களது மேலா மேலான ஆதரவுக்கு ரொம்ப நன்றிங்க மக்களே. நம்ம ஆன் ரோட்டில் இருக்கிறோம். புழல் சிக்னல், புழல் ஜெயிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறோம். இந்த சிக்னல்லேருந்து ஒரு அரை கிரவுண்ட் லேண்டு நம்ம பார்க்க போகிறோங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் உங்களுக்கு பிடிச்சமான ஈஸ்ட் ஃபேஸிங்கில் சிஎம்டி அப்ரூவ்டோடு வந்திருக்குதுங்க. ஒரு ரீசனான ரேட்டில் வந்திருக்குது. நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க மக்களே, இப்போ ஆன் ரோட்லேருந்து நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டோம். மெயின் ரோடு ஃபுல்லாக பார்த்துட்டு போவோம் வாங்க. மெயின் ரோட்லேருந்து அப்படி உள்ளே போயிட்டுருக்குறோம். பாருங்கள், ரோடுகள்லாம் நல்லா பிரம்மாண்டமான பெரிய ரோடுங்க. புழல் காவாங்கரையை பொறுத்த வரைக்கும் தண்ணி ரொம்ப நல்லா இருக்குங்க. சுற்றுப்புற சூழல் காத்தோட்டம் ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், ரோடுகள்லாம் நல்லா பெரிய ரோடுகள். ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு முன்னாடி ரோடுகள் வந்து போ வந்து போகிறதுக்கு நல்லா பெரிய ரோடுகளாக இருந்தால் தான் அந்த ஏரியா வேகமாக வளரும். நம்ம ரைட் ஹேண்ட் சைடில் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா அது ஜெயின் கோவிலுங்க. இங்கே வந்து நார்த் இண்டியன்ஸ் நிறையா இருக்கனால இந்த கோவில் ரொம்ப ஃபேமஸான கோவிலுங்க. அப்படியே நம்ம நேராக எக்ஸ்டெண்ட் பண்ணுறோங்க. இங்கேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு இரநூறு மீட்ரு போயிட்டோம்னாலே நம்மளுடைய ஃபேமஸான சிவன் கோயில் வந்துருங்க. ஆயிரத்தி இரநூறு வருஷம் ஃபேமஸான சிவன் கோயிலுங்க. பாருங்கள், நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்துட்டு இருக்கிறீங்க, இதுதான் வந்து சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு வருஷம் ஃபேமஸ் ஆனதுங்க. ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயின் வித்யாலயா ஸ்கூலை கிராஸ் பண்ணிட்டோங்க. இந்த ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான ஸ்கூலு. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நம்ம பார்க்குறது சிக்னேச்சர் அப்பார்ட்மெண்ட்டு. இந்த அப்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸானது. இந்த ஏரியாவில் ரொம்ப ஃபெமிலியரான அப்பார்ட்மெண்ட்டுங்க. மாதாவரம் மெட்ரோ ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டரில் நம்ம டச் பண்ணிடலாங்க. மெட்ரோவோட வேலைகள் அபரிவிதமாக நடந்துட்டு இருக்குதுங்க. சிட்டி ஒட்டி ப்ராப்பர்ட்டி பார்க்குறவங்களுக்கு புழல் காவாங்கரை ஒரு வரப்பிரசாதம். இன்றைக்கி நாலாயிரரூவா ரேஞ்சுக்கு சிட்டி ஒட்டி வாய்ப்பே இல்லைங்க. மாதாவரம்லாம் எட்டாயிரரூவா டச் பண்ணிருச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதாவரம் ஒரு ஏழாயிரத்தி எண்ணூறுரூவா எட்டாயிரரூவா ரேட் டச் டச் பண்ணனால புழல் காவாங்கரை ஒரு ரீசனான ரேட்டில் லேண்ட் கிடைக்குதுங்க. இப்போ நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சிபிஎஸ்சி ஸ்கூலுங்க நம்ம கிராஸ் பண்ணிட்டோம். இதுக்கு அப்படியே பேக் சைடில் தாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி இருக்குது. கரெக்டாக வந்து இந்த ஆன் ரோட்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாதாவரத்துடைய தாலுக்கா ஆஃபீஸ் இங்கே தான் இருக்குதுங்க. புழல் பொறுத்த மா பொறுத்த வரைக்கும் நிறையா வந்து கவர்மெண்ட் சம்மந்தமான நிறையா ப்ராஜெக்டுகள் உள்ளே வந்துட்டுருக்குது. இபி மெட்ரோ ட்ரைனேஜ்லாம் வந்து அண்டர் கிரவுண்ட் ப்ராசஸில் வந்துருச்சுங்க. பாருங்கள், நம்ம பார்த்துட்டு இருக்க ஏரியா நல்லா க்ரீனிஸாக இருக்குது. நல்ல பெரிய ரோடுகள், மழைநீர் வடிகால்லாம் அண்டர் கிரவுண்டில் போட்டுட்ருக்காங்க. இபிலாம் அண்டர் கிரவுண்ட் ப்ராசஸ் போயிட்டுருக்குதுங்க. நல்லா வீடுகள்லாம் பாருங்கள், பங்களா டைப்பில் வீடுகள் இருக்குது. நம்ம லேஅவுட் பக்கத்துலேயே ஒரு ரெண்டு பார்க்கு நம்ம இருக்குதுங்க. அந்த பார்க்கை பொறுத்த வரைக்கும் நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வர்றாங்க. இங்கேருந்து உங்களுக்கு அண்ணா நகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர்லேயும், விநாயகபுரம் வந்து ஒரு ஆறு கிலோமீட்டர்லேயும், மாதாவரம் ஒரு நாலு கிலோமீட்டர் மூன்றரை கிலோமீட்டர்லேயும் டச் பண்ணிடலாம். பெரம்பூர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டரில் டச் பண்ணிடலாம். மூலக்கடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டரில் டச் பண்ணிடலாம். வாங்க மக்களே, நம்ம ப்ராப்பர்ட்டி கிட்டே வந்துட்டோம். இதுதான் ப்ராப்பர்ட்டி. ரோடுகள் வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பாருங்கள், ரோடுகள்லாம் போட்டுட்ருக்காங்க. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் உடனே வீடு கட்டுற மாதிரி தான் நம்ம ப்ராப்பர்ட்டி காட்டிட்டு இருக்கிறோங்க. பாருங்கள், இந்த ஏரியாவை சுற்றில வீடுகள்லாம் எவ்வளோ வந்துட்டு இருக்குது, எவ்வளோ கட்டிகிட்டு இருக்காங்க. விநாயகபுரம், கொளத்தூர், காவாங்கரை, இந்த சரௌண்டிங் சாரி நம்ம கண்ணதாசன் நகர், எம்கேபி நகர்லாம் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் இந்த ஏரியாவில் லேண்டு வாங்கி நிறையா கட்டிட்டு வர்றாங்க. பாருங்கள், இந்த மஞ்சள் கலர் பில்டிங்கு பக்கத்தில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி வந்துருக்குதுங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கு, இருபத்தி நாலு அடி ரோடு, அப்ரூவ்டுங்க. நாலாயிரத்தி இரநூறுபா ரேட் சொல்கிறாங்க. இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஐம்பது லட்ச ரூபா வருதுங்க. அவங்க ப்ராப்பர்ட்டி வீடை ஒட்டின மாதிரி இருக்குது. ரோடு வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க மக்களே. ரோடுகள்லாம் போட்டால் இன்னும் ரேட் ஏற்றிடுவாங்க. உடனே வீடு கட்டிட்டு உள்ளே குடியேறதுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக இருக்குங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் லேண்டு வீடு தேடிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலோட நம்பர் கொடுத்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வீடு நிலம் என்ற உயரிய நோக்கத்தோடு தான் நம்ம பயணிக்கிற மக்களே. பாருங்க, இதுதான் ப்ராப்பர்ட்டி. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் ஒரு வீடு நிலம் வாங்கிடணும், அதுதான் எங்களுடைய பிரதான நோக்கம். இதுதான் ப்ராப்பர்ட்டி. மேற்கொண்ட விவரங்களுக்கு எங்களுக்கு கால் பண்ணுங்கள்.